காலையில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அஜித் வெளிநாட்டில் அப்படியே ரொம்ப கூலாக உட்காந்துருக்கிறாரு. அவருடைய மடியில் ஒரு பூனைக்குட்டி, அந்த பூனைக்குட்டிக்கிட்ட இந்தியா போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த அளவுக்கு அப்படியே செல்லமாக அந்த பூனைக்குட்டியை அவர் கொஞ்சிட்டு இருந்த காட்சியை பார்த்தேன். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. அதே நேரத்தில் அவருடைய காம்படிட்டர் Chennai யில் வேகாத வெயில்லன்னு வெந்நீரை குடிச்சிக்கிட்டு இருந்தார் Vijay. அதாவது இந்த காவல் நிலைய மரணங்கள் இந்த திமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட ஒரு 24 பேர் காவல் நிலையத்தில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, விசாரணையின் போது கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீதி வேணும், நிதியும் வேணும் அப்படிங்கிறது தான் விஜயினுடைய கோரிக்கையாக இருந்துச்சு. அதற்காக Chennai யில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அவர் கூட்டியிருந்தார். வழக்கம் போல் Vijay ரசிகர்கள், அவங்கள தொண்டர்கள்னு நம்மளால் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்ல முடியல. ஏன்னா அந்த ரசிக மனப்பான்மையோடு கூடிய கூட்டமாக தான் அது தெரிஞ்சுது. பெரும் கூட்டமாக வந்து கூட்டிட்டாங்க. இப்போ என்ன விமர்சனம் வைக்கப்படுது அப்படின்னா, Vijay இது போன்ற கூட்டங்களை நகரத்தின் மையப்பகுதியில் வைக்கிறத விட்டுட்டு அவர் இருக்கிற பனையூர் பகுதியிலே வைக்கிறாரு, இது சரியா? அப்புறம் எப்படி கட்சியை வளர்க்க முடியும் அப்படின்னா பல பேர் கேட்குறாங்க. ஆனால் காலையிலே மீடியாக்கள் போய் கூட்டிட்டாங்க, அதை வந்து லைவாலாம் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அப்போ உலகம் முழுக்க அதை வந்து பார்க்கக்கூடிய ஒரு வசதியை ஏற்படுத்திட்டாங்க. அதனால் நகரத்தின் மையம் ஓரம்ங்கிறதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இன்னொன்று, நகரத்தின் மையப்பகுதிக்கு வந்தால் எல்லாரும் Vijay மேலே கழுவி கழுவி ஊற்றுற ஒரு சூழல் வந்துடும். என்ன காரணம் அப்படின்னா, அன்றாட பணிகள் வந்து பொதுமக்களுக்கு பாதிக்கப்படும். அவ்வளோ பெரிய கரைச்சலை நகரத்தின் மையப்பகுதியில் அவருடைய ரசிகர்கள் ஏற்படுத்திடுவாங்கங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இந்த சிவானந்தா சாலை இங்கே வந்து ஏராளமான Vijay ரசிகர்கள் திரண்டு அந்த பகுதியே வந்து துவம்சமாக்கிட்டாங்க. பாவம் இந்த புஸ்ஸி ஆனந்துக்கு மட்டும் ஒருவேளை எதிர்காலத்தில் Vijay முதலமைச்சராக வந்தால் புஸ்ஸி ஆனந்த் உயிரோடு இருக்கும்போதே ஒரு சிலையை அவருக்கு வைக்கலாம். அவங்களோட கடந்து அவர் படுற பாடு இப்போ நிஜமாகவே ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. அவர் வந்து ஏறி மரத்து மேலே ஏறாதீங்கன்னு கெஞ்சுறாரு, அங்கே ஏறி நிற்காதீங்க, இங்கே ஏறி நிற்காதீங்க, குதிக்காதீங்க, என்னென்னவோ சொல்லிகிட்டு இருக்காரு. யாரும் அதை கேட்ட மாதிரியே தெரியல. அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்ததும் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இன்றைக்கி பல பத்திரிகைகளில் வந்திருக்கு. பார்த்திங்கன்னா அந்த இடமே வந்து அனுமன் பூந்த இலங்கை மாதிரி இருக்குது. அப்படியே சின்ன பின்னமாக்கி போட்டு வச்சுருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர்களை பல கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே தடுத்து நிறுத்தி நீங்கள்லாம் நடந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க போல் காவல்துறை. அதாவது வேன்களை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிறுத்திட்டு நீங்கள் நடந்து போங்க அப்படின்னோடனே இந்த வேகாத வெயிலில் வந்த ஆத்திரத்தில் அவங்க அதெல்லாம் பண்ணிட்டதா ஒரு குரூப்பு தகவல் சொல்லுது. இன்னொரு குரூப்பு எப்போவுமே என்ன நடக்கும் அப்படின்னா, இது போன்ற நிகழ்வுகளில் அந்த சம்பந்தப்பட்ட ஆட்கள் மீது ஒரு வெறுப்பை மக்கள் மத்தியில் உருவாக்கணுங்கிறதுக்காக ஊடுருவிடுவாங்க. இது வந்து பல அரசியல் கட்சிகள் பண்ணும். அது வந்து ஒருவேளை இந்த கூட்டத்தில் நடந்துச்சா என்ன நமக்கு தெரியல. ஏன்னா அதை கரெக்டாக கண்டுபிடிக்க வேண்டிய கடமை வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு தான் இருக்குது. ஏன்னா அவருக்கு தான் தமிழகத்தில் இருக்கிற எல்லா Vijay ரசிகர்களையும் நூக்கன் கார்னர் தெரியும். இப்போ ஒவ்வொருவருமே ஒரு ஒரு குழுவின் தலைமையோடு தான் வந்திருப்பாங்க. அப்போ இதில் வேண்டாத ஆட்கள் யாராவது உள்ளே பூந்துட்டாங்களா, அவங்க பண்ண வேலையாங்கிறத அவர் விசாரிக்கணும். ஏன்னா மொத்தத்தில் கெட்ட பேர் யாருக்குன்னா Vijay ரசிகர்களுக்கு தான். ஸோ இந்த நிகழ்ச்சி எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப சீக்கிரம் அந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. முக்கியமாக விஜயினுடைய உரையை கேட்பதற்கு காத்திருந்த மீடியாக்களும் சரி, அங்கே வந்திருந்த Vijay ரசிகர்களும் சரி, கொஞ்சம் ஏமாற்றம் அடைந்தாங்கங்கிறது தான் உண்மை. ஒரு 3 நிமிஷத்தில் தன்னுடைய உரையை அவர் பேசி முடிச்சிட்டாரு. இந்த இடத்துல நாம் விஜய்க்கு சொல்ல வேண்டியது நிறைய இருக்குது. ஒன்றும் இல்லை, அண்மையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை வேணால் இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். வேள்பாரி நாவல் வந்து ஒரு 1,00,000 பிரதிகள் விற்றதற்கான ஒரு வெற்றி விழாவை விகடன் நடத்துச்சு. அதில் வந்து ரஜினி கலந்துக்கிட்டார். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அவர் பேசினார். எங்கேயுமே அவர் வந்து பேப்பரை கையில் எடுக்கலை. ரொம்ப கோர்வையாக அழகாக ஒரு திரைப்படம் பார்க்குற மாதிரி எங்கே கைத்தட்டணும், எங்கே நினச்சி பார்க்கணும், எங்கே வந்து நெகிழணும் மகிழணும், அப்படி எல்லாமே அவருக்கு தெரிஞ்சு ஒரு கலவையான ஒரு பேச்சாக அது இருந்துச்சு. ரொம்ப அழகாக பேசினார். ஆனால் ப்ரிப்பேர் பண்ணாமல் வந்து பேசியிருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப அழகாக பேசிட்டார். அதுக்கு முன்னால் பேசின சங்கர் இருக்கார்ல, அவர் ஒரு பெரிய பேப்பர் எடுத்துகிட்டு வந்து படிச்சுட்டு தான் இருந்தார். கிட்டத்தட்ட அவருடைய சொற்பொழிவு முழுக்க பேப்பரில் எழுதி படித்ததாக தான் இருந்தது. அதனால் சங்கர் செய்தது தவறு, ரஜினி செய்தது சரின்னு யாருமே சொல்லலை. அவங்க என்ன கருத்து சொன்னாங்களோ அதைத்தான் அவங்க உள்வாங்கிட்டாங்களே தவிர சங்கர் வந்து பேப்பரை பார்த்து படித்தார் அப்படிங்கிறதெல்லாம் பெரும் குறையாக யாருமே வெளியில் சொல்லலை. சங்கர் இந்த படத்தை பண்ண போகிறார், வேள்பாரியை பண்ண போகிறாரு, அதற்கான முன் தயாரிப்பு எல்லாமே அவர் பண்ணி வச்சிருக்கிறாரு. இந்த படம் வந்து ஒரு அவதார் மாதிரி இருக்கும்னு அவர் சொன்னதாக தான் மறுநாள் எல்லா இடத்துலையுமே செய்திகள் வருது. அப்போது அவர் வந்து இப்போ எழுதி வச்சு படித்தாலும் சரி, தானாக நினச்சி ஒரு பேருரையாட்டினாலும் சரி, அங்கே வந்து அந்த கருத்து தான் பார்க்கப்படுமே தவிர அவர் என்ன விதத்தில் பிரசன்ட் பண்ணாருங்கிறது பார்க்கப்படவே படாது. அப்படி இருக்கும் பொழுது Vijay வந்து தன்னுடைய உரையை 3 நிமிடத்தில் முடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அழகாக ஒரு பேப்பரில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து அதை பார்த்து படிச்சிருந்தாலே ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். பல விஷயங்களை அவர் சுட்டி காட்டிருக்கலாம். இதில் இன்னும் பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, இந்த Sathankulam சம்பவம் பற்றி அவர் வந்து பேசினார். ஆனால் அதில் கிளாரிட்டி இல்லைங்கிறது தான் எல்லாருடைய பார்வையாகவும் இருக்குது. ஒரு சில பேரை கூட தவறாக சொல்லிட்டதாலாம் இங்கே வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. அப்புறம் வந்து எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அந்த மரணம் வந்து கொடுமையான ஒரு மரணம். அது அதிமுக ஆட்சியில் நடந்திருக்குங்கிற ஒரே காரணத்தினால் அவர்களுக்கு ஒரு நிதி உதவி அவர் தராமல் இருந்ததுங்கிறது மிகப்பெரிய வருத்தத்தை நமக்கு ஏற்படுத்துச்சு. அவருக்கு நோக்கம் வந்து இந்த திமுக அரசை குறை சொல்லணுங்கிறது மட்டுமா தான் இருந்ததே தவிர, இந்த மரணங்கள் எவ்வளவு கொடூரமானது, அந்த மரணத்திற்கு பின் அந்த குடும்பம் அனுபவிக்கிற கஷ்டங்கள் எவ்வளவுங்கிறத அவர் யோசித்து பார்த்தாரான்னு எனக்கு தெரியல. Vijay வந்து இந்த காவல் நிலைய மரணங்களுக்காக குரல் கொடுக்கறது நல்ல விஷயம்தான். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அதிமுக ஆட்சியில் நடந்தது இல்லையா Sathankulam சம்பவம், அதை வந்து கரெக்டாக ஒதுக்கி வச்சிடறாரு. அது வந்து தவறுங்கிறது என்னுடைய பார்வை. ஏன்னா நீங்கள் இங்கே வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற நோக்கத்தோடு தான் வரீங்க. அப்போது ஒருபுறம் திமுக ஆட்சியை குறை சொல்லணுங்கிறதுல உங்களுடைய நோக்கத்தில் தவறு இல்லை. 24 மரணங்கள்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. கட்டாயமாக அது கண்டிக்கப்பட வேண்டியது, அது விசாரணைக்கு உட்படுத்தணும். பல விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. அதை பற்றி பேச வேண்டிய எல்லா தேவைகளும் Vijay க்கு இருக்குது, ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாம் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது கட்டாயமாக இந்த Sathankulam சம்பவத்தில் நடந்த இந்த Fenix Jayaraj குடும்பத்தை நீங்கள் சேர்த்துருக்கணும். இப்போ சமீபத்தில் அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுடைய பேட்டியை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இன்றைக்கி நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இப்போ அதாவது வீட்டில் வேலைக்கு போயிட்டு இருந்த 2 பேர், அது பிஸ்னஸ்ஸு ஏதோ ஒன்று, ஒரு வகையில் வருமானத்தை ஈட்டி கொண்டிருந்த 2 பேர் இறந்த பிறகு அந்த குடும்பம் வருமானத்துக்கு என்ன பண்ணும்? அப்போ அவங்களும் சிரமப்பட்டுட்டு தானே இருக்காங்க. இந்த 24 குடும்பத்திற்கு கொடுத்த நிதியை நீங்கள் அந்த குடும்பத்துக்கும் கொஞ்சம் கொடுத்துருந்தீங்கன்னா அது சரியாக இருந்திருக்குங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. இதில் திமுக அதிமுகன்னு பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே Vijay க்கு இல்லை. ஏன்னா Vijay வந்து இன்றைக்கி பெரும்பாலான குடும்பங்கள் விரும்புது அப்படிங்கிறது ஒரு உண்மையாக இருக்கிற பட்சத்தில் அந்த குடும்பமும் விரும்புகிற அளவுக்கு ஒரு விஷயத்தை அவர் செஞ்சுருக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்னொன்று, இப்போ அங்கே நடந்த சம்பவங்கள் பல பேர் வந்து மயக்கம் போட்டு விழுந்தது, இல்லை பெண்கள் எல்லாமே மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது முக்கியமான கேள்வியாக இருக்குது. அப்போது ஞாயிற்றுக்கிழமையில தான் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடத்துகிறீங்க. ஒரு பிற்பகலில் ஒரு 3 மணிக்கு இந்த நிகழ்ச்சி துவங்கும், ஒரு 4 மணிக்கு 5 மணிக்குள்ளே அந்த நிகழ்ச்சியை நாங்கள் முடிச்சிருவோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா போக்குவரத்துக்கும் இடையூறு இல்லாமல் இருக்கும், பெரிய வெயிலும் இல்லாமல் இருக்கும், வர்றவங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இப்போ அந்த கூட்டம் ஒரு பக்கம், வெயில் ஒரு பக்கம், தண்ணீர் இல்லாத பிரச்சனை ஒரு பக்கம், இது எல்லாமே சேர்ந்து அங்கே வந்தவங்களை படாத பாடுபடுத்திருச்சுங்கிறது தான் உண்மை. இந்த இடத்துல வந்து நீங்கள் Seeman ஐ பின்பற்றினால் கூட தவறில்லைன்னு நான் நினைக்கிறேன். அண்மையில் நடந்த இந்த மாடுகள் மாநாடெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடுகளே வந்து ஒரு இடத்துல அமைதியாக நிற்கிது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சுருக்கிறாரு. அவர் ஒரு 2 மணி நேரம் பேசினார்னா 2 மணி நேரம் மழை பெஞ்சால் கூட நின்று கேட்குற ஒரு கூட்டத்தை அவர் உருவாக்கி வச்சுருக்கிறாரு. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து தொண்டர்களினுடைய எண்ணிக்கையை காட்டுவதை விட அவர்களுடைய கண்ணியத்தை காட்டுவதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல இந்த மாதிரி மரத்தில் ஏறுறது, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறது, சேரை உடைக்கிறது, சென்டர் மீடியனை உடைக்கிறது, இது எதுவுமே பண்ணாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அதற்கு அவர்களுக்கு ஒரு பெரிய பயிற்சியை கொடுக்கணும். Vijay ஏ வந்து அவர்கள் முன்னால் இது மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா எனக்கு அவமானமாக இருக்குப்பா, நான் ஏன் கட்சி ஆரம்பித்தேன்னு நான் பல முறை யோசிக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தாதீங்க, தயவுசெய்து ஒழுக்கமாக இருங்க, அடக்கமாக இருங்கன்னு நீங்கள் தான் சொல்லணும். அப்படி எப்படி வந்து இன்றைக்கி Seeman ஒரு கூட்டத்தை தன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வச்சிருக்கிறாரோ அந்த மாதிரி நீங்களும் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் மரியாதை கூடும். ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் நேற்று நடந்த இந்த Vijay யினுடைய கூட்டம்ங்கிறது முக்கியத்துவம் பெற்றதா இல்லையாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த மேடையில் பாதிக்கப்பட்ட ஒரு 24 குடும்பத்தை சேர்ந்த பெண்களை அவர் நிற்க வச்சுருந்தார். அவர்களிடம் மைக்கை கொடுத்து பேச வச்சுருக்கணும். ஒவ்வொரு குடும்பமும் இன்றைக்கி எவ்வளோ கஷ்டப்படுது, அந்த லாக்அப் டெத்தினுடைய தீவிரம் என்னங்கிறது மக்களுக்கு முதல்ல புரிஞ்சாதானே நீங்கள் செய்கிற உதவிங்கிறது இன்னும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உங்களுக்கு புரியும். இப்போ அதை எதுவுமே பண்ணாமல் ஒரு பெண்மணிகிட்ட கொடுத்து நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை முடித்ததெல்லாம் ஒரு நிகழ்ச்சியை எப்படி நடத்துவதுங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருக்குங்கிற சந்தேகத்தை எல்லாம் ஏற்படுத்துது. எதிர்காலத்தில் இதெல்லாம் மாற்றிக்கிட்டிங்கன்னா ஒரு வலுவான கட்சியாக நீங்கள் வரலாம். ஏன்னா Vijay இன்னைக்கு கட்சி ஆரம்பித்த வேகத்துக்கு அவருக்கு இருந்த அந்த கூட்டத்திற்கு இன்றைக்கி மெல்ல மெல்ல அவர் மீதான நம்பிக்கை குறையுதோங்கிற எண்ணத்தை எல்லாம் தொடர்ந்து அவர் ஏற்படுத்திட்டே இருக்கார். இப்போ எதிர்காலத்தில் இன்னொரு 6-7 மாதம் இருக்குது தேர்தலுக்கு. இந்த வேகம் இருக்குல்ல, இந்த வேகம் உங்களுடைய தொண்டர்களை நீங்கள் நெறிப்படுத்தி கொண்டு போகிற ஒரு முக்கியமான தருணம். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா இந்த தேர்தலுங்கிறது Vijay க்கு ஒரு முக்கியமான தேர்தலாக மாறும். அப்படி இது எதுவுமே செய்யாமல் ஒரு 3 வரியில் பேசி என்னுடைய மீட்டிங்கை நான் முடிச்சிருவேன் அப்படின்னா அது மிகப்பெரிய ஏமாற்றத்தை உங்களுடைய வாக்காளர்களுக்கே ஏற்படுத்தி கொடுக்கும். அதை மறந்துடாதீங்க.